கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை சார்ந்து வாழ்கின்ற சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர் கதவை அடைக்கின்றவராக இருக்கின்றார். எதிர்பாராத நேரத்துல, நம்ம நினைக்காத ஒரு தருணத்துல அவர் நமக்கான வாசலை அடைக்கின்றவராகவும் இருக்கின்றார். நமக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் ஆண்டவர் இந்த வாசலை அடைச்சிங்க? ஏன் ஆண்டவர் இந்த நேரத்துல எனக்கு இப்படி அடைக்கப்பட்ட ஒரு நிலைமையை கொடுத்தீங்க? ஏன் என்ன உள்ள வைத்து அடைத்து வைத்திருக்கிறீங்க? ஏன் ஏன் என்று பல நேரங்களில் நமக்குள்ள கேள்விகள் எழும்பும், குழப்பங்கள் உருவாகும், விசனங்கள் ஏற்படும், மன சஞ்சலங்கள் வரும். ஆனால் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும், அவர் நம்மை உள்ளே வைத்து அடைத்து வைத்திருக்கிறாரே என்றால் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் என்று வேதத்துல வாசிக்கிற பொழுது ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனம் சொல்லுகிறது, தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகல விதமான ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். சாதாரணமா பார்க்கிற பொழுது நமக்கு என்ன தோன்றும்? நோவாவை பேழை செய்ய சொன்னாரு, அவர் சில ஜந்துக்களை எல்லாம் உள்ள அடைக்க சொன்னாரு, அவருடைய வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ளவர்களை உள்ளே போக சொன்னாங்க. எல்லாமே உள்ள போன அப்புறம் ஆண்டவர் அந்த கதவை அடைச்சாரு, அவ்வளவுதானே விஷயம். ஆனா அதற்கு பின்னாடி நம்ம இருக்கிற தேவனுடைய ஒரு வார்த்தை நம்ம தியானிக்கின்ற பொழுது, நோவாவுடைய வாழ்க்கையில அவர் இந்த பூமியில உலாவி திரிந்த பொழுது அவருக்கு எதுவுமே கஷ்டமா தெரிந்திருக்காது. ஜனங்களை பல பேரை சந்திக்க முடியும், பல வேலைகள் செய்ய முடியும், அவர் நினைத்த இடங்களுக்கு போக முடியும். இப்படியாக அவருடைய வாழ்க்கையில என்ன இருந்திருக்கும்? ஒரு ஃப்ரீனஸ் இருந்திருக்கும் இல்லையா? ஆனா இப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? எல்லாத்தையும் உள்ள விட்டு அடைக்கிறாரு. நோவா அடைக்கல, கர்த்தர் தான் அந்த கதவை அடைச்சாரு. எதற்காக அன்பு ஜனமே அடைத்தார்? வெளியில பாவம், அந்த பாவத்தின் பலவிதமான அகோர செயல்களினால் தேவ கோபம் கடந்து வருது. அந்த கோபத்தின் விளைவாக அந்த தேசத்தை மழை பெய்ய வைத்து அந்த பெருவெள்ளத்தினால் அழிக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அந்த திட்டம் நிறைவேறுகிற பொழுது தேவனுடைய பிள்ளையாகிய நோவா அவனுக்குரியவைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது கர்த்தருடைய தீர்மானம். இப்ப கர்த்தருடைய திட்டமும் நிறைவேற்றப்படணும், அவருடைய தீர்மானமும் நிறைவேற்றப்பட வேண்டும். அதனால கர்த்தர் என்ன செஞ்சாரு? நோவாவுக்கு சேதம் வராமல் இருக்க, அவன் மரித்து போகாமல் இருக்க, நோவாவுக்கு உரியவைகளும் இழந்து போகாமல் இருக்க, அடுத்த கட்ட நிலைமையில் நோவாவனுடைய வாழ்வும் குடும்பமும் தப்பித்து பிழைக்க எல்லா காரியத்தையும் சரியாக கர்த்தர் பிளான் பண்ணி நோவாவையும் அவனுக்குரிய எல்லாவற்றையும் தேவன் அடைக்கிறாரு. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அதை நினைக்கலாம், அவர் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட நிலைமை வருகின்ற பொழுது, ஆண்டவரை ஏன் நீங்க என்ன அடைச்சீங்க, ஏன் அடைத்தார் என்றால் தீமை உங்களை அணுகாமல் இருக்க, வெளியிலே நடக்கின்ற ஆபத்துகள் உங்களுடைய உயிரை பறிக்காமல் இருக்க, பாவத்தின் விளைவுகளினால் உங்கள் ஆத்துமா சிதைந்து போகாமல் இருக்க சில நேரங்கள் அவர் நமக்கு ஒரு விதமான ஒரு வாசல் அடைக்கப்பட்ட அனுபவத்தை அவர் கொடுப்பார் அன்பு ஜனமே. ஆகையினால கர்த்தர் எனக்கு ஒரு அடைக்கப்பட்ட ஒரு வாசலை கொடுத்திருக்கிறாருன்னு கவலைப்படாம, அவர் எனக்கு அடைக்கப்பட்ட வாசலை கொடுத்திருந்தால் அவர் ஏற்ற வேளையில் என்னை திறந்து விட்டு என்னை வெளியேற வைத்து என்னை மிகவும் ஒரு மகிமையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வைப்பார். ஆனால் இப்பொழுது அவர் அடைத்து என்னை வைத்திருக்கிறாரே என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். அது என்னுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். என்னை அழிப்பதற்காக அல்ல, என்னுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்குகிறதற்காக அல்ல, என்னுடைய விருப்பம் நிறைவேற்றப்படாமல் போவதற்காக அல்ல. என்மேல் வைத்திருக்கிற அவர் திட்டம், என்மேல் வைத்திருக்கிற அவருடைய தீர்மானம் நிறைவேற்றும்படிக்கு இப்படியாக ஒரு வாழ்க்கை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. அன்னைக்கு அநேகர் சொல்லுகிறதை பார்க்க முடியும், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அடைக்கப்பட்ட வாசலை போல இருக்குப்பா, ஆனா நான் ஆண்டவரை தான் ரொம்ப நம்பி இருக்கிறேன். என்னுடைய வாழ்வின் பல காரியங்கள் நான் அடுத்த கட்ட நிலைமைக்கு போக முடியல, பல நேரங்களில் அடைக்கப்பட்ட ஒரு தன்மை எனக்குள்ள இருக்கு. ஏன் ஆண்டவர் நான் உங்களை மட்டும் தான் சார்ந்திருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த நிலைமைன்னு கேட்டீங்கன்னா தேவன் இதற்கு பின்னால் ஒரு காரியத்தை வைத்திருப்பார். அநேக காரியங்களுக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பதாக மறைக்கப்பட்டிருக்கிறது. சில மனிதர்களை விட்டு நம்மை பிரிப்பார். அது கர்த்தருடைய சித்தம். அவர் அதனால் ஒரு தீர்மானத்தை வைத்திருப்பார். நம்முடைய நன்மைக்காக மட்டும்தான் அடைக்கப்பட்ட வாசல்களை கர்த்தர் நியமிப்பார், தடைகளை நியமிப்பார், திருப்பங்களை உருவாக்குவார், மாற்றங்களை ஏற்படுத்துவார். எல்லாமே அவருடைய திட்டம். காத்திருக்க வைப்பது அவருடைய திட்டம். பல நேரங்களில் கண்ணீர் வடிக்க வைப்பதும் அவருடைய திட்டம். பல நேரங்களில் ஏமாற்றத்தை கொண்டு வருவது கூட அவருடைய திட்டம். ஆனால் அந்த திட்டத்தில் வலிகள் இருக்கும், ஆனால் எப்பொழுதுமே ஏமாற்றம் இருக்காது, தோல்வி இருக்காது. மற்றவர்கள் மத்தியிலே ஒன்றுமில்லாமல் போய் ஒரு சாட்சியற்ற ஒரு நிலைமையில அல்ல, மகிமையாக நிலைநிறுத்துவார். அதுதான் தேவனுடைய பெரிய ஒரு காரியம். கேட்கிறேன் அன்பு ஜனமே, இன்னைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அடைக்கப்பட்ட ஒரு வாசல், தேவன் நம்முடைய கதவை அடைத்து நம்மை உள்ளே இன்றைக்கு வைத்திருக்கிறாரே என்றால் நிச்சயமாக அது தீமைக்கானது அல்ல. நீங்கள் தேவனை விட்டு தூரம் போவதற்காக அல்ல, உங்க வாழ்க்கை முடிந்து போவதென்று எண்ணுவதற்காக அல்ல. உங்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை வைத்து அநேகவற்றை கட்டி எழுப்புவதற்காக, அநேக சாட்சிகளை உருவாக்குவதற்காக, அநேகருக்கு பிரயோஜனமாக மாற்றுவதற்காக, உங்களை கொண்டு ஒரு பெருக்கத்தை உருவாக்க செய்வதற்காக என்று நோவாவுடைய வாழ்க்கையை வைத்து நீங்கள் உணர்ந்து கொள்வீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்ற வேளைகளிலே அந்த வாசலை அவரே திறப்பார், உங்களை வெளியேற செய்வார், உங்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றி கொடுப்பார். ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு தீமை செய்ய நினைத்திருக்கவே மாட்டார். அந்த பிள்ளைக்கு எதை செய்தாலும் தண்டித்தாலும் கூட நன்மைக்காகத்தான் சிக்ஷையை கொடுப்பார். கடிந்து கொண்டாலும் அந்த பிள்ளை பாவ வழிகளிலே போகக்கூடாது என்பதற்காகத்தான் கடிந்து கொள்ளுவார். அதே போல சாதாரணமான இந்த உலகத்தில் இருக்கிற எங்களுடைய தாய் தகப்பன் எங்களுடைய நன்மைக்காக பல காரியங்களை எங்களுடைய இருதயம் ஏற்காத போதும் அதை செய்கின்ற பொழுது, இன்றைக்கு அதே போல எங்களை உருவாக்கின தகப்பனாகிய நீர் சில நேரங்களில் எதிர்பாராத வேளைகளில் எங்களுக்கான வாசலை நீங்க அடைக்கிறீங்க. ஏதோ ஒரு நிலைமையில நீர் எங்களை அடைத்து வைக்கிறீங்க. வெளியேறக்கூடாமலும் நாங்கள் நினைத்த அந்த காரியங்களை செய்யக்கூடாமலும் இருக்கும்படி எங்களை நீங்க அடைத்து வைத்திருக்கிறீங்க. ஆனால் அது தீமைக்கானதல்ல அப்பா, உணர்ந்து கொண்டோம். ஏற்ற வேளையில் நீர் திறந்து எங்களுக்கு அந்த வழிகளை கொடுக்கும் வரையிலும் நாங்கள் அதனை பொறுமையோடு சகித்து கொள்ள, அதனை மனதார ஏற்றுக்கொள்ள, உம்முடைய வார்த்தைகளோடு கூட அதனை செயல்படுத்த தேவன் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். உங்க நாம மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.